தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயருக்கு சகல புகழும் மாட்சியும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு காலை வணக்கங்களை தெரிவிக்கிறோம். நாம் தொடர்ந்து சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்து ஜெபிக்கலாம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபை சமாதானமும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் தொடர்ந்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் நிறைவுகளை பார்த்து வருகிறோம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு நல்ல வார்த்தை, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன்னதமானவன் மறைவில் இருக்கிறவன் சர்வருடைய நிழலில் தங்குவான். அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வாதை அவன் கூடாரத்தை அணுகாது. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது அவர்களை விடுதலையாக்கும்படியாக ஆண்டவர் ஏராளமான வாதைகளை அந்த பார்வோனுக்கு எதிராக அனுப்புகிறார். பத்து விதமான வாதைகளை அனுப்பி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்தியர் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கானானுக்கு நேராக கொண்டு வருகிறார். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தில் மிக பிரதானமானது, எகிப்தியருக்கு வரப்பண்ண நோய்கள் ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்தியரை ஆண்டவர் வாதைகளினாலே பாதித்தார். ஆனால் வசனம் சொல்கிறது, எகிப்தியருக்கு வரப்பண்ண நோய்களில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். வாதைகள் வேதத்திலே அநேக விதமாக சொல்லப்படுகிறது. வாதைகள் என்று சொல்வது நோய்களையும் அது குறிக்கிறது. பாவம் மிகுதியாகும் போது, அக்கிரமம் மிகுதியாகும் போது ஆண்டவர் தேசங்களை வாதைகளை அனுப்பி தண்டித்ததை நாம் வேதத்திலே அங்கே பார்க்கிறோம். ஆண்டவருடைய கோபம் வெளிப்படும் போது வாதையும் வெளிப்படுகிறது. வாதை வெளிப்படும் போது திரளான ஜனங்கள் அழிக்கப்பட்டு போகிறார்கள், கேள்வி கேட்க முடியாது. வாதை ஆண்டவர் அனுப்பும் போது ஒரு மனிதனாலும் அதற்கு எதிர்த்து நிற்க முடியாது. பார்வோனுக்கு எதிராக ஆரோனும் மோசேயும் செய்த அற்புதங்கள் அடையாளங்களில் கையில் இருந்த கோலை அவன் கீழே போட்டபோது அங்கே சர்ப்பம் உருவானது. அதே போல எகிப்தின் மந்திரவாதிகளும் செய்தார்கள், சர்ப்பம் உருவானது. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, இந்த மோசேயுடைய கோல், ஆரோனுடைய கோலை அவள் போட்டது பாம்பானது. ஆனால் அந்த பாம்பு மற்ற மந்திரவாதிகளின் கோல்களை விழுங்கி போட்டது. ஆண்டவருடைய வல்லமை மிகவும் விசேஷமானது. உலக மனிதனுடைய கண்களுக்கு அறிய காண முடியாதது, அவருடைய சிந்தனைக்கு எட்ட முடியாத காரியங்கள் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். அது மிக முக்கியமான காரியம், வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது. வாதை அணுகாது என்று சொன்னால் என்ன? ஆண்டவருடைய தண்டனை நமக்கு நேராக வராது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. வேதத்திலே எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலும் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனங்களிலும் ரெண்டு வாதைகள் அங்கே காணப்பட்டதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இவைகள் இஸ்ரவேல் ஜனங்களிலே அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிகளிடத்திலே அந்த வாதைகள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் நாற்பது எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் முழுவதும் சொல்லப்படுகிறது. மோசேக்கு விரோதமாக கோராகு, தாத்தான், ஓன் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டமானது எழும்பினது. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜனங்கள் எல்லாரும் பரிசுத்தமாயிருக்கிறார்கள், நீங்களோ மிஞ்சி மிஞ்சி போகிறீர்கள், கர்த்தர் உங்களை உங்களோடு மாத்திரம்தான் இருக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள், அது சரியல்ல என்று சொல்லி மோசேக்கு விரோதமாகவும் ஆரோனுக்கு விரோதமாகவும் ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். இப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், இவர்கள் கூக்குரலை இவர்கள் அவருக்கு விரோதமாக எழுப்பி இருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். மோசே பார்த்து சொல்லுகிறார், இந்த கோராகையும் தாத்தானையும் ஓனையும் அவனோடு சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேரையும் நீ தூபகலசத்தை எடுத்துக்கொண்டு பரிசெலுத்தும்படியாக வர சொல்லு என்று சொன்னார். அப்படியே அவர்கள் செய்கிறார்கள். ஆண்டவருக்கு விரோதமாக, மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்த அந்த ஜனங்களை அங்கே பரிசெலுத்துகிற நேரத்திலே ஆண்டவர் அழித்து போட்டார். வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனங்களுக்காக மோசே வேண்டுதல் செய்தான். போதும் ஆண்டவரே, நிறுத்தும் என்று சொன்னான். வாதை நிறுத்தப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்களிலே அவருக்கு விரோதமாக இருந்த எல்லாரையும் அழிக்கும்படியாக ஆண்டவர் கையை நீட்டுகிறார். ஆனால் மோசே போய் நின்று கெஞ்சுகிறார், ஆண்டவர் வேண்டாம் ஆண்டவரே, விட்டுவிடும். அங்கே வாதை நிறுத்தப்பட்டது. இரண்டாவது தாவீதிடத்திலே சாத்தான் வந்து சொல்லுகிறான், நீ பார், உன்னுடைய பெரிய மகத்துவத்தை இந்த உலகம் காண வேண்டும், உன்னிடத்தில் இருக்கிற படைகள் எவ்வளவு என்பதை எண்ணு, இலக்கமிடு, உன்னுடைய ஜனங்கள் எவ்வளவு என்பதை இலக்கமிடு என்று சொல்லி சாத்தானானவன் இந்த தாவீதிடத்திலே தூண்டுகிறதை பார்க்க முடியும். தாவீதின் படைத்தலைவனாய் யோவாப் சொல்கிறான், வேண்டாம் ராஜாவே, இப்படி இருக்கிறதை காட்டிலும் ஆண்டவர் ஜனங்களை அதிகமாக வர்த்திக்க பண்ணுவார், நீர் இந்த தவறை செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறான். ஆனால் அவன் கீழ்ப்படியவில்லை. நடந்தது என்ன? இந்த ஜனங்களை அவன் லெக்கம் பார்க்கும்படியாக புறப்படுகிறான். லெக்கம் பார்த்து அவன் ஜனங்களை லெக்கம் பார்க்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடியினாலே ஆண்டவர் அங்கே ஒரு வாதை அனுப்புகிறார். அவர் அழிக்கிறார், திரளான ஜனங்களை அழித்து போட்டதாக வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது தாவீது ஆண்ட காத்தை நோக்கி தாவீதுக்கு தாவீதிடத்திலே காத்து சொல்லுகிறான், நீ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தபடியினாலே இதோ வாதை வந்திருக்கிறது என்று சொன்னார். உடனே தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷ கையிலே விழாதிருப்பேனாக என்றான். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல ஜனங்கள் எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள். இப்பொழுது ஆண்டவருடைய கை அவனுக்கு விரோதமாக இருக்கிறதை அவன் கண்டு கொண்டான். இப்பொழுது நேரடியாக போகிறான். ஒரு நாளின் களத்தில் போய், ஆண்டவரே நான் தவறு செய்தேன், என்னை மன்னியும் என்று சொன்னான். இப்பொழுது ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த வாதையை நிறுத்தி போட்டார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை, தேவனுக்கு விரோதமாக, ஊழியருக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்களை ஆண்டவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதை போல ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்யும் போது ஆண்டவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, அவரே வாதையை அனுப்பினார். ஆனால் தேவ ஊழியர்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மோசே காத்தும் போய் ஆண்டவருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறார்கள். ஆண்டவர் தேசத்திலே வாதையை நீக்கி போட்டார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வவல்லவருடைய நிழலில் தங்குவான். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இந்த நாட்களிலும் கொரோனா பயத்தை காட்டிக் கொண்டிருக்கிற அந்த உலகத்துக்கு எதிராக நாம் சொல்ல வேண்டியது என்ன? ஆண்டவரே, எங்கள் குறைகளை மன்னியும், எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்கள் மீறுதலை மன்னியும், எங்கள் அக்கிரமங்களை மன்னியும் என்று நாம் கேட்கும் போது ஆண்டவரே நமக்கு ஆதரவாக வந்து இந்த வாதைக்கு எதிராக கிரியை செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் வாதை அனுப்பும் போது மனிதன் தடை பண்ண முடியாது. உலகத்தில் உள்ள மனிதர்கள் செய்கிற காரியங்களை மனிதன் தடை பண்ணி தீர்த்து விடலாம். ஆனால் ஆண்டவர் அனுப்புகிற வாதையை எந்த மனிதனாலும் தடை பண்ண முடியாது. எனவே அன்பின் சகோதரனை, இந்த காலை நேரத்திலே ஆண்டவர்களை பார்த்து சொல்லுகிறார், வாதைகள் நம்மை அண்டிக் கொண்டிருக்கிறதா? நம்முடைய ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அவர் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை அடைக்கலமாக நாம் கொள்ளும் போது அது நம்மை அணுகுவதில்லை. மரண பயங்கள், திகில்கள், போராட்டங்கள், நிந்தைகள் இவைகள் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். வாதைகள் நம் கூடாரத்தை அணுகாதபடி பாதுகாப்பாராக. ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வோம், அவர் சொல்வதை செய்வோம், அவருக்கு விரோதமாக எழும்பாதிருப்போம். நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய தேசத்திலே, நம்முடைய திருச்சபைகளிலே ஆண்டவர் வாதைகளை நீக்கி போடுவார். நம்முடைய நாம் இருக்கிற பகுதிகளிலே ஆண்டவரை உயர்த்துவோம். நாம் இந்த வாதைகளுக்கு விலகி நீங்களாகி ரட்சிக்கப்படுவோம். கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறோம். வாதையும் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னீர். ஆமாண்டவரே, வாதைகள் எங்கள் கூடாரங்களை அணுகாதபடி பாதுகாப்பீராக. இந்த காலை நேரத்தில் எங்கள் பிள்ளைகளாய் நாங்கள் உம்மை உம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறோம். அதிகாலைகளை தேடுதலை கண்டடைவார்கள் என்று சொன்னீர் அல்லவா? உம்முடைய வார்த்தை பிரகாரம் இந்த அதிகாலை நேரத்திலே நாங்கள் உம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறோம். வறண்டதும் காய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமாவை நோக்கி வாஞ்சை கவனமாயிருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறானே. எங்களுக்கு ஒரு நல்ல செழிப்பான தேசத்தை தந்திருக்கிறீர், மழை நிறைந்த தேசத்தை தந்திருக்கிறீர், எல்லா ஆசீர்வாதங்களும் உள்ள ஒரு தேசத்தை நீர் தந்திருக்கிறீர். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஏதேனிலே உலாவின எங்கள் ஆண்டவர் இந்த நாளில் எங்கள் பகுதியிலே உலாவிக் கொண்டிருக்கிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாதைகள் கூடாரங்களை தொடாதபடி கர்த்தரை இணைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளையாகிய மோசே காத்துடைய வார்த்தையை கேட்டு நீர் இந்த வாதையை நிறுத்தி போட்டு நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அதிகாலை நேரத்திலே உம்முடைய பிள்ளையாகிய நான் இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. எல்லா குறைகளை மன்னிப்பீராக, குற்றங்களை மன்னித்து, மீறலை மன்னித்து, வீடுகளுக்குள்ளே வாதைகளை நீக்கி போடுவீராக. உமக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்களுக்கு நீர் நன்மை செய்யவில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் தெரிந்தோ தெரியாமல் உமக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தொடும்படியாக ஜெபிக்கிறோம், வீடடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் இந்த காலை நேரத்திலே தருவது தருவீராக. பிறருக்கு விரோதமாய் கிரியை செய்யாதபடி, தீங்கு நினையாதபடி, பிறருக்கு விரோதமாக அக்கிரமமான கிரியைகளை செய்யாதபடி எங்கள் பிள்ளைகளை வேலையடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட ஒரு வேதனையை கூட்டி விடார் என்று சொன்ன வார்த்தை பிரகாரம் காலை நேரத்தில் யார் யாரெல்லாம் தங்கள் வேலைகளுக்காக, வியாபாரங்களுக்காக, தொழில்களுக்காக வேலை நிமித்தமாக புறப்பட்டு போகிறார்களோ, உம்முடைய பாதுகாப்பு எங்கள் பிள்ளைகளுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சொந்தமாக தொழில் செய்கிறவர்கள், சொந்தமாக வாகனங்கள் வைத்திருக்கிறவர்கள், சொந்தமாக கல்விச்சாலைகள் வைத்திருக்கிறவர்கள், சொந்தமாக மருத்துவமனை வைத்திருக்கிறவர்களுடைய கரங்களிலே தருகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தை தருவீராக. நோய்களிலே எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வை செழிக்கும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமை உம்முடைய மகிமை இடத்தை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாட்களிலே கர்த்தாவே, சத்துருவானவன் எந்தெந்த கூட வீடுகளுக்குள்ளே சமாதானத்தை இழக்கும்படியான கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், எல்லா சத்துருடைய கிரியையும் அழித்து போடுவீராக. உடைகளாய் நாங்கள் ஜெயமெடுத்தவர்களாய் வாழும்படியாய் இரக்கம் தருவீராக. எங்கள் கால்கள் சறுக்காதபடி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பாதுகாப்பின் செட்டை எங்களை மூடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்ன வார்த்தை பிரகாரம் வாதைகள் எங்கள் குடும்பங்களை அழுத்தாதபடி பாதுகாப்பீராக. உம்முடைய பாதுகாப்பின் சட்டைக்குள்ளாக எங்களை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீடித்த ஆயுசு சுகம்பலனை தருவீராக. படிக்கிற பிள்ளைகளை பாதுகாப்பீராக. நம் ஆண்டவர் இந்த நாட்களிலே அட்மிஷனுக்காக தன்னுடைய நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் கர்த்தாவே பலவிதமான முயற்சிகள் எடுக்கிறதை காண்கிறேன். இது தேவையான நன்மைகளை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உலகத்திலே எங்களை சிருஷ்டித்த நோக்கம் உண்டு. உலகத்திலே எங்கள் பிள்ளைகளை வாழ வைப்பதற்காக நீர் செய்கிற அதிசயமான கிரியைகள் பிள்ளைகள் வாழ்விலே பலிக்கும்படியாக கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. எங்கள் குற்றம் குறைகளை பாராதபடி பிள்ளைகள் வாழ்வை மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தனியாக இருக்கிறவர்கள் வீடு வாசல் ஏற்படுத்துகிற எங்கள் ஆண்டவர் வீடு வாசல் ஏற்படுத்தி தருவீராக. திருமணத்திற்காக பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சீக்கிரமாய் நன்மை செய்வீராக. பொல்லாத மனிதர்களுடைய கையிலே, வஞ்சகர்கள் கையிலே, பொய்யர்களுடைய கையிலே, துன்மார்க்கருடைய கையிலே, கொடூரமானவர்களுடைய கையிலே எங்கள் பிள்ளைகள் சிக்கி விடாதபடி சமாதானத்தின் எதிர்காலத்தில் பிள்ளைகள் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துணைகள் இணைகளோடு இணைக்கப்படும்படியாய் கர்த்தாவே, எடுக்கப்பட்ட எலும்புகளை கர்த்தர் இணைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய திருக்கரத்தில் எங்கள் பிள்ளைகளை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். குறை நன்றி இன்னும் குறைவில்லாதபடி ஆவிக்குரிய பூமிக்குரிய சரீரத்துக்கு எல்லா ஆசீர்வாதங்களினாலும் எங்கள் பிள்ளைகளை நிறைத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்களிலே வெளி மாவட்டங்களிலே, வெளியூர்களிலே, வெளி மாநிலங்களிலே, வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. கர்த்தாவே, இருக்கிற இடங்களில் பாதுகாப்பு கட்டளையிடுங்கப்பா. காலநிலை மாற்றங்கள் சரீரங்களுக்கு கேடுபாடுகளை வருத்தாதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த பகுதி முழுவதும் கரத்திலே தருகிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தின் நிறைவு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவீனமாக இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு பலனை கட்டளையிடுவீராக. சுகவீனமாய் படுத்திருக்கிற சுகவீனத்தில் விடுதலை தருவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு எங்கள் பிள்ளைகள் மேல் வைக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பின் சட்டைகளால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் தருகிறோம். கர்த்தாவே, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் பெற்றான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதிகாலையில் நம்பிக்கையோடு விதைக்கிற எங்களுக்கு கர்த்தர் நன்மையானவைகளை தீவிரமாக தரும்படியாக ஜெபிக்கிறோம். வருடம் செழிப்பை, சமாதானத்தை, நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த திருச்சபையான பெற்று அனுபவிக்கும்படியாக கிருபை தருவீராக. எனக்கு தேவையான பலனை தாரும், சுகத்தை தாரும், கிருப வரங்களை தாரும். உம்முடைய வார்த்தை சரியாக வைத்து உம்முடைய பிள்ளைகளை இந்த ராஜ்யத்துக்கு அவகாசிகளாய் மாற்றும்படியாக உம்முடைய தயவு இரக்கம் வைக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் அந்த நாட்களிலே உம்மை வாஞ்சிக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தேசத்தை உம்முடைய கரத்தில் தருகிறோம். தேசத்திலே அக்கிரமத்தின் கிரியைகள், லஞ்ச லாவண்யங்கள், பிறரை அழிக்கிற காரியங்கள், அதிகாரங்கள், இவைகள் ஆளுகைகள் எளியவர்களுக்கு எதிராய் எழும்பி இருக்கிற நாட்களிலே கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். எளியவர்களை தரமாய் வஞ்சிக்கிற வஞ்சக ஆவிகள் என் தேசத்தை விட்டு அகன்று போகும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உண்மை உள்ளவர்களை எழுப்புவீராக, தயவு உள்ளவர்களை எழுப்புவீராக. ஜனங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான சரியான திட்டங்களை போட்டு தேசத்தை நல்வழிக்கு நேராய் நடத்துகிற நல்ல தலைவர்களை எழுப்பி தருவீராக. ஆமாண்டவரே, பொல்லாதவர்களை தேசங்களை விட்டு நீக்கி உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் உம்மை நாங்கள் சேவிக்கும் போது சமாதானம் உள்ளவர்களாய் சேவிக்கும்படியாக எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய தலைவர்களை எழுப்புவீராக. வேலை வாய்ப்புகளுக்கேற்ற படிப்புகளை படிக்கும்படியான எல்லா ஆயத்தங்களையும் உருவாக்கி தருவீராக. அழிந்து போய் கொண்டிருக்கிற தேசத்திலே உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் எழும்பி தேசத்து ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படியான ஆட்சிகளை கர்த்தர் தருவீராக. சாராயத்தின் பிடியிலே போதை வஸ்துகளுக்கு அடிமைகளாக கிடக்கிற ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களை போதைக்குள்ளே மூழ்கடித்து வைத்துவிட்டு அவருடைய வாக்கை பறித்து அவர்களை கொலை பண்ணுகிற, அவருடைய திட்டங்கள் அவருடைய வாழ்வை நாசம் பண்ணுகிற எல்லா விதமான ஆளுகைகள் அதிகாரங்களையும் கர்த்தர் நீக்கி உம்முடைய ஆளுகைகள் தேசத்திலே தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எளியவர்களை அழிக்கிற பொல்லாத துஷ்டத்தனங்கள் நீதிகள் புரட்டப்படுகிறதை காண்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தீவிரமாய் நன்மை செய்கிறார், தீவிரமாய் நீதி செய்கிறார். அக்கிரமக்காரர்கள் துன்மார்க்கர்கள் பெருகாதபடி தேசத்திலே நீதிமான்களை எழுப்பி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு என்ன வந்தது என்று சொல்லி ஒதுங்கி போகிற நீதிமான்கள் இந்த நாட்களிலே எழும்பி ஆண்டவருக்காக யுத்தம் பண்ணும்படியாய் கிருபைதான். தேசத்து ஜனங்கள் நசுக்கப்படும் போது அவர்களுக்கு விரோதமாக கிரியை செய்து கொண்டிருக்கிற அதிகாரங்களை கர்த்தாவை கேள்வி கேட்கும்படியாக எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பரிசுத்த அபிஷேகத்தின் வல்லமை தரும்படியாக ஜெபிக்கிறோம். துன்மார்க்க ஆவிகளுக்கு எங்கள் பிள்ளைகளை விலக்கி தேச நன்மையாகும்படியாய் கிருபைதான். கர்த்தாவே, நல்ல சூழ்நிலை காலங்களை தருகிறீர், அதை நாங்கள் சரியாய் பயன்படுத்தும்படியாய் கிருபைதான். அவருடைய ஆசீர்வாதத்தின் நிறைவை அளவில்லாமல் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். இறைவன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.